இன்றைக்கு பிஜியில முழுமையாக தமிழ் அழிந்து விட்டது. அங்கு போனேன். இந்திய மத்திய அரசாங்கம் செய்த ஒரு நச்சுத்தனமான வேலை. இங்கே புலி என்று சொல்லிக் கொண்டிருக்கிறவர்கள் எல்லாம் போகலாம்.
நிச்சயமாக நிச்சயமாக அது ஒரு பெரிய ஒரு
நாங்கள் தான் போகலாம்.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் வால்முகம் ஜெயச்சந்திரன். படையல் வலையொலியினூடாக நீண்ட இடைவெளியின் பிறகு உங்களுடன் இணைந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய நிகழ்ச்சியில் ஒரு முக்கியமான நபருடன் நேர்காணல் நிகழ்ச்சியில் இணைத்துக் கொள்ள இருக்கின்றது. காரணம், எதிர்வரும் 2025 டிசம்பர் 6ஆம் 7ஆம் தேதிகளில் டொரண்டோவில் நடைபெற இருக்கின்ற புத்தக அரங்கம் நிகழ்வு தொடர்பான சில விடயங்களை அறிந்து கொள்வதற்காகவும், அதை தொடர்ந்து இங்கே கனடாவில் தொடர்ச்சியாக பல வருடங்களாக படிமுறை கல்வி என்று சொல்லப்படுகின்ற கல்வி முறைமை மூலம் தமிழை வளர்த்து வருகின்ற மதிப்பிற்குரிய திரு ராஜரட்னம் ஆசிரியர் அவர்களுடன் இன்றைய நேர்காணல் நிகழ்ச்சியில் உங்களை இணைத்துக் கொள்ள இருக்கின்றேன். நன்றி. வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
நீண்ட நாட்களாக உங்களுடன் பல்வேறுபட்ட விடயங்கள் சம்பந்தமாக, குறிப்பாக எங்கள் தமிழ் அரசியல், தமிழ் தேசிய அரசியல் சார்ந்த விடயங்கள், பல்வேறுபட்ட கனடாவில் நடைபெற்ற அண்மை காலமாக நடைபெற்ற சில சம்பவங்கள் தொடர்பாகவும், தமிழ் தொடர்பாகவும், தமிழ் மொழி கல்வி தொடர்பாகவும் பல்வேறுபட்ட தலைப்புகளின் கீழ் உங்களுடன் அளாவளாவ வேண்டும், நீண்ட ஒரு நேர்காணல் ஒன்று செய்ய வேண்டும் என்ற அவாவுடன் இருந்த எனக்கு இன்று புத்தக அரங்கம் உங்களிடத்தில் கொண்டு வந்து சேர்த்திருக்கின்றது என்பதில் எனக்கு மகிழ்ச்சி. மீண்டும் இந்த நேர்காணலை தொடர்ந்து மீண்டும் ஒரு முறை இந்த நான் குறிப்பிட்ட பரப்புகளில் உங்களுடன் கதைக்க வேண்டும், அதற்கான வாய்ப்புகள் நல்க வேண்டும் என்று சொல்லி உங்களை கேட்டுக்கொண்டு உங்களிடம் நான் கேட்கக்கூடிய கேள்வி, அதாவது கனடாவை பொறுத்த மட்டில் இங்கே பிறந்து வளர்ந்து வருகின்ற குழந்தைகளுக்கு தமிழ் மொழி இரண்டாவது மொழியாக இருக்கின்றது. குறிப்பாக இலங்கையை எடுத்துக்கொண்டாலும் தமிழ் கற்கை முறைமை வந்து முற்றிலும் வேறுபட்டது. நாங்கள் எல்லாம் பெருமை பித்துக் கொள்வோம், எங்களுடைய தமிழ் சொற்கள் வந்து தமிழ் எழுத்துக்கள் வந்து 248, அதாவது ஏனைய மொழிகளுடன் ஒப்பிடும் பொழுது எங்களுடைய மொழியில் தான் அதிகப்படியான எழுத்துக்கள் இருப்பதாக நாங்கள் பெருமை பீத்திக் கொள்வதும் அதுதான் மிகப்பெரிய ஒரு கடினமாக இருக்கிறது தமிழ் மொழியை இலகுவாக கற்பதற்கு என்ற ஒரு ஐயப்பாடும் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் நீங்கள் கொண்டு நடாத்தி கொண்டிருக்கின்ற இந்த படிமுறை கல்வி அவ்வாறு அல்ல, இலகுவாக குழந்தைகள் தமிழை கல்வி கற்க முடியும் என்ற ஒரு இந்த விடயத்தை நீங்கள் தெளிவுபடுத்தி அதை பல வருடங்களாக கொண்டு சென்று கொண்டிருக்கின்றீர்கள். படிமுறை கல்வி என்றால் என்ன என்ற அடிப்படையில் இருந்து அதை எவ்வாறு எவ்வளவு காலம் இந்த இந்த கல்வி முறைமையை நீங்கள் கற்பித்து வருகிறீர்கள் என்பது தொடர்பாகவும், நீங்கள் இதுவரை காலம் அடைந்த அடைவு மட்டம் தொடர்பாகவும் எங்களுக்கு ஒரு விரிவான ஒரு பதிலை தர முடியுமா?
நல்லது. இது ஒரு மத்தியால கணக்கில் நான் சொல்லக்கூடிய ஒரு விடயத்தை சுருக்கமாக ஜெயச்சந்திரன் கேட்கிறீர்கள். நல்லது. ஆனால் நான் என்னால் இயன்றளவு சுருக்கமாகவும் விளங்கக்கூடிய முறையிலும் சொல்ல விரும்புகின்றேன். அதில் முதல் அம்சமாக இப்படியான ஒரு முறை ஏன் தேவைப்பட்டது, இதை பற்றி ஏன் சிந்தனை எழுந்தது என்று சொல்லி, நான் இந்த மண்ணிலே வந்து 90ஆம் ஆண்டு தமிழ் கலை தொழில்நுட்ப கல்லூரியை உருவாக்கி அதன் மூலம் மொழியை கற்பித்துக் கொண்டிருக்கும் பொழுது ஒரு விடயத்தை கண்டேன். 5ஆம் 6ஆம் வகுப்புக்கு பிறகு மாணவர்கள் தமிழை படிக்க விரும்பி வாரார்கள் இல்லை. அதே வேளையில் கலை வகுப்புகளை விரும்பி படிக்கிறார்கள். அது அவர்களுக்கு இலகுவாக இருக்கிறது. தமிழ் மொழி படிக்காமல் கலை வகுப்புகளுக்கு போன மாணவர்களை நான் அழைத்து ஏன் தமிழை விட்டுட்டு போனேன் என்று அந்த பிள்ளைகளிடம் ஒவ்வொருவராக கிட்டத்தட்ட 120 பிள்ளைகளை பேட்டி கண்டேன். நான் கண்டபொழுது அவர்கள் தமிழ் மொழி படிப்பதில் உள்ள கஷ்டங்களை சொன்னார். தங்களுக்கு ஏன் அது ஃப்ரஸ்ட்ரேஷனாக இருக்குது, போரிங்காக இருக்குது, கடுமையாக இருக்குது, விளங்க முடியாமல் இருக்குது, இப்படி பல காரணங்கள் பல உதாரணங்களோடு சொன்னார்கள். இவ்வளவு பிரச்சனைகளும் தமிழ் கற்பிக்கின்ற ஆசிரியர் உலகுக்கு தெரியும். ஆனால் அவர்கள் அதில் பல்வேறு தொழில்நுட்பங்களையும் பல்வேறு மாற்றங்களையும் கணனிகளையும் புது யுக்திகளையும் பயன்படுத்தி இதை அவர்களுக்கு விளங்கப்படுத்துதலாம், கொண்டு போகலாம் என்று பல்வேறு ஆசிரியர் பட்டறைகள் முயற்சிகள் எல்லாம் தொடர்ந்து உலகம் முழுக்கவே செய்யப்பட்டு கொண்டு இருந்த போதும் அது வெற்றி அளிக்கவில்லை. இன்னும் அதையே செய்து கொண்டிருப்பதில் என்ன பயன்? என்ன அடிப்படையில் என்ன பிரச்சனை? தமிழ் மொழி கற்பதற்கு கடினமான மொழியா அல்லது தமிழ் மொழி கற்பிக்கின்ற முறை கடினமானதா? இந்த கேள்வி என்னில் எழுந்தது. இதை நான் மற்ற மொழிகள் படிப்பிக்கின்ற சூழலையும் தமிழ் மொழியை வாழ்ந்து பார்த்த பொழுதுதான் தெரிந்தது, தமிழ் மொழியை நாங்கள் அதன் தோற்றத்தின் வாயிலாக கற்பிக்கவே இல்லை. எப்படி அந்த மொழி தோற்றம் பெற்றதோ அதை புறந்தள்ளி இந்த மொழியை கற்பிக்க தொடங்கி இருப்பதை கண்டுகொண்டேன். அப்படித்தான் கற்பிக்கின்றோம். இது தவறான பிழை முறை.
அந்த அளவில் இதே நேரத்தில் 2004ஆம் ஆண்டு வன்னியில் திரு சிவத்தம்பி ஐயா தலைமையில் உலகம் முழுக்க தமிழ் பள்ளிக்கூடங்களை நடத்துகிறவர்கள், அமைப்பின் ரீதியாக பள்ளிக்கூடங்களை நடத்துகிறவர்களை அழைத்து, அதே நேரம் பேராசிரியர்களை சண்முகதாஸ், மனோன்மணி சண்முகதாஸ், இங்கே இருக்கிற பார்வதி கந்தசாமியின் துணைவன், அவர் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்ல இருந்தார் கந்தசாமி, ப்ரொஃபஸர் சந்திரசேகரன், நோமான், இவர்கள் எல்லாரையும் கூப்பிட்டார்கள். எல்லாரும் வந்தார்கள். ஒரு வாரமாக நடைபெற்றது அந்த கூட்டம். அதில் நான் இந்த முறை கற்பித்தல் முறை தப்பு, இதை போனால் நாங்கள் தமிழ் அழியும், முதல் புத்தகங்கள் எப்படி செய்கிறன்றதிலும் பார்க்க இதை பற்றி யோசிக்க வந்தேன், கற்பித்தல் முறையை பற்றி. அப்போ மூன்றாம் நாள், முதல் நாள் தாசிஸ்க்கு பெரிய பிரச்சனையே வந்துட்டு, மூன்றாம் நாள் சிவத்தம்பி ஐயா கிட்ட அதற்கு விளங்கப்படுத்தண்டு. அப்போ அந்த ஒரு அளவு நான் புரிந்து கொண்ட மட்டிலே அதை விளங்கப்படுத்துவேன். முடிவில் இந்த முறை சரியானது, இதை நீங்கள் முன்னெடுத்து இதுக்கான கற்பித்தல் முறையை வகுத்து புத்தகங்களை செய்யுங்கள் என்று சொல்லி என்னிடம் அந்த பணியை ஒப்படைத்தார்கள். அதற்கமைவாக செய்ய முற்பட்டு பிறந்ததுதான் படிமுறை தமிழ். இந்த இதுக்காக வித்திட்டவர்கள், ஊக்கம் அளித்தவர்கள், ஆலோசனை வழங்கியவர்களை புறந்தள்ளி நான் முடிசூட்டிக் கொள்வதற்கு நான் வியாபாரி அல்ல. இந்த கற்பித்தல் முறையை கொண்டாந்து இந்த உலகம் முழுவதும் எடுத்து செல்வதும் எந்தவித நோக்கமும் இல்லை. இதனை இனம் சார்ந்து தேவையானது என்பதை பல்வேறு அறிஞர்களும் ஏற்றுக்கொண்டதன் பின்பு இதை உருவாக்கினேன். உருவாக்கி இதை 2-3 வருடங்கள் கற்பித்து பார்த்து தான் இந்த நூல்களை செய்து, அதன் பின்பு உலகத்தில் உள்ள தமிழ் அறிஞர்கள் எல்லாரும் இந்த ஒருவர் கதைச்சு காட்டி பேசி அவர்களெல்லாம் வரவேற்றதன் பின்பு இந்த கற்பித்தல் முறையை நான் தொடங்கினேன். இன்றைக்கு 12 வருடங்களாக இந்த கற்பித்தல் முறை நடைபெற்று கொண்டிருக்கின்றது. வருடந்தோறும் கற்கின்ற மாணவர்கள் தொகை அதிகம். இதை கற்ற மாணவர்கள் எவரும் எம்மை விட்டு விலகி போகவில்லை. இந்த முறைப்படி ஆரம்பத்தில் கற்ற மாணவர்கள் எல்லோரும் இன்றைக்கு விருப்புடன் ஆசிரியர்களாக கூட இணைந்திருக்கிறார்கள். இந்த மொழி தொடர்ந்து மாணவர்கள் கற்பதில் இருந்து விலகி போனவர்கள் கூட திரும்பி வந்து கற்கின்றார்கள். காரணம், இது இலகுவாகவும் சுமையற்றதாகவும் அவர்கள் புரிந்து கொள்ளக்கூடியதாகவும், அவர்கள் மொழியை கையாளும் பொழுது அவர்கள் எழுதும் பொழுது விழுகின்ற எழுத்து பிழைகள், உச்சரிக்கும் போது வருகின்ற உச்சரிப்பு பிழைகள், வாக்கியங்களை எழுதும் பொழுது வாக்கியம் எழுதுகின்ற ஒழுங்குமுறைகள் இவைகள் எல்லாம் இலகுவாகவே அவர்களுக்கு அமைப்பியல் ரீதியாக, அதாவது ஒவ்வொன்றும் எப்படி தோற்றம் பெறுகிறது என்ற ரீதியாக இந்த கற்றுத்தல் முறை இருக்கிறதுனால் புரிந்து கொண்டு அவர்கள் அதை பின்பற்றி படி கற்றுக்கொண்டு வாரார். அந்த அளவில் இன்று இது மிகவும் பல்வேறு அரசுகள், தமிழ்நாடு அரசு அண்மையில் கூட எம் வசந்தன் தன்னுடைய போட்டி நிகழ்ச்சியில் சன் டிவியை நடத்துகிறேன்னு நினைக்கிறேன், அதில் ஒரு கிளிப்பு அனுப்பியிருந்தார்கள் எனக்கு. அதில் அவர் குறிப்பிட்டு பேசியிருந்தார், இந்த படிமுறை தமிழ் கற்பித்தல் முறை தான் அதற்கு பின்பற்றி தான் இப்போ தான் தன் கல்விக்கூடம் கற்பிக்குது என்பதையும் அவர் அதை குறிப்பிட்டிருந்தார். அதை நீங்கள் பார்க்கலாம்.
அதில் குறுக்கிறதுக்கு மன்னிக்கணுமா சார்? அதாவது நீங்கள் பரவலாக நான் அறிந்தபட்டில் உலகத்தின் பல நாடுகளுக்கு பயணம் மேற்கொண்டு அங்கேயும் இந்த படிமுறை கல்விகளை அமுல்படுத்தி வருவதாக நான் அறிந்திருக்கின்றேன். குறிப்பாக ஆஸ்திரேலியா, ஐரோப்பாவில் பல நாடுகள். தமிழ்நாட்டில் குறிப்பாக நான் அறிய வேண்டும், தமிழ்நாட்டில் எவ்வாறு அதற்கான வரவேற்பு? அது
தமிழ்நாட்டில் இந்த நூலை நான் எழுதி இந்த பாடம் பயிற்சி நூல்களை கற்பிக்கின்ற ஆசிரியர்கள் இந்த புதிய முறையை பற்றி மொழி அறிவும் ஓரளவு இருந்தால்தான் இதை விளங்கிக் கொண்டு கற்பிக்க முடியும்.
ம் ம் ம்
ஏனென்றால் எமக்கு கற்பிக்கப்பட்ட முறை, நாம் BA MA PhD செய்தவர்கள் கூட அந்த மொழியை நாங்கள் பேராசிரியர்கள் கூட மொழியை கற்ற முறை வேறு, புரிந்து கொண்ட முறை வேறு.
ம் ம் ம்
சுருக்கமாக சொன்னால் தொல்காப்பியத்தை நன்னூலையும் புரிந்து வைத்திருக்கின்ற முறையும் பல சூத்திரங்களுக்கு வேறு.
ம்
எனவே இந்த முறையை அவர்கள் விளங்கி கற்றுக்கொண்டால் தான் என்னுடைய கற்பித்தல் முறையை கற்க முடியும் என்பதை கண்டுகொண்டேன். அதற்கு அமைவாக ஒரு நூல் எழுதினேன், படிமுறை தமிழ் மொழியியலும் பயன்பாடு, அதாவது லிங்குவிஸ்டிக் மொழியியல், அப்ளைட் லிங்குவிஸ்டிக் என்று சொல்வார்கள்.
ம்
மொழியியலை பயன்பாட்டுக்கு எப்படி பயன்படுத்துறது, அதுதான் மொழி படிமுறை தமிழ் மொழியியலும் பயன்பாடு அப்ளைட் லிங்குவிஸ்டிக் கோர்ஸ்க்குரிய ஒரு புத்தகத்தை எழுதினேன், இந்த ஆசிரியர்கள் கற்பிக்க வேண்டும்.
பிரயோகப்படுத்துறது. ம் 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 ம்
அந்த புத்தகத்தை தமிழ்நாட்டில் உள்ள அறிஞர்கள் எல்லாம் பார்த்து வியந்து தமிழ்நாட்டு முதல்வர் சில பேர் நினைக்கலாம் போய் போய் கதைச்சு கதைச்சு அப்படி ஒன்றும் இல்லை, ஒன்றுமே இல்லை. தானாகவே அந்த குழுவே சிபாரிசு செய்து இந்த நூற்றாண்டுக்கான தமிழ் கொடை என அந்த நூலுக்கு அணிந்துரை தந்திருக்கு, வாழ்த்தி உரை தந்திருக்கிறேன். இந்த நூற்றாண்டுக்கான இந்த கொடை அண்டு இந்த புத்தகத்தை அண்ணா நூல் நிலையத்தில் நான் அதை வெளியிட்டேன். தொடர்ந்து எல்லா அங்க உள்ள பேராசிரியர்கள், மாறா தஞ்சை பல்கலைக்கழகத்தின் துணை தமிழ்துறை தலைவர் துணைவேந்தராக இருந்தவர் சுந்தரமூர்த்தி இன்றைக்கு இந்திய ஜெர்மனிக்கு வந்து நாங்கள் புத்தகம் எழுதுவதற்கு துணையாக வரதரன் வீட்டிலே இருந்து அதுகளை எழுதி கொடுத்த ஒரு மாபெரும் அறிஞர். அவரும் ஒரு செம்மொழி அமைப்புக்கு இன்றைக்கு அவர் டைரக்டராக இருக்கிறார். சுபவீரபாண்டியன், செல்வி என்று சொல்லி ஒரு IAS, தமிழில் மிகவும் பற்றுக்கொண்ட ஒரு IAS உத்தியோகத்தர். ஔவை நடராஜனுடைய மகன் அருள் இன்றைக்கு அவர் தான் தமிழ் மொழித்துறைக்கு தலைவராக இருக்கிறார். இவர்கள் எல்லோரும் தான் ஆய்வு செய்தவர்கள் இந்த நூலை.
நான் அறிந்தவன் இன்னொரு விடயத்தை நான் ஒரு வரியில் சொல்லலாம். அதாவது எங்கள் தாயகத்தில் எங்கள் தலைமையால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கற்கை முறையை பின்னாளில் தமிழகத்தின் முதல்வர் ஏற்று அதை அங்கீகரித்தது என்பது எங்களுக்கு ஒரு பெருமையான ஒரு விஷயம்.
அது பெருமையான விஷயம் மாத்திரமில்லை, அந்த வெளியீட்டிலும் அந்த வீடியோ இருக்கின்றது. எங்கள் படிமுறை தமிழ் யூடியூப் சேனல்ல போய் பார்க்கலாம். நான் பேசும் பொழுது இதை மறைத்தி சொல்லித்தான் என்னுடைய பேச்சு ஆரம்பிக்கின்றேன். சிவத்தம்பி ஐயாவையும் பற்றி சொல்லி, அடுத்த பாப்பா அருவாளனையும் பற்றி சொல்லி, இந்த மனைவியையும் பற்றி சொல்லித்தான் நான் அருணாசலம் ஐயாவையும் சொல்லித்தான் அதை தொடங்குகின்றேன் இந்த பேச்சை. அங்க எல்லோருக்கும் இது எப்படி உருவாக்கம் பற்றி எல்லாரோடும் என்ன கேட்கிற கேள்வி உலகம் முழுக்க எங்க போனா என்ன. நான் இப்ப இந்த வீடியோவில் ஆரம்பத்தில் சொன்ன விடயத்தை, இந்த கற்பித்தல் முறையை பற்றி எல்லாரும் இது என்ன கற்பித்தல் முறை என்று கேட்கும் பொழுது இதை சொல்லித்தான் நான் ஆரம்பிப்பேன். இரண்டு காரணம். ஒன்று, இது எங்க ஆணி வீரன்ற தெரியணும்.
கட்டாயம்.
ரெண்டாவது காரணம், ஈழத்தில் உள்ள சிவத்தம்பியோ அல்லது சந்திரசேகரனோ அல்லது எங்களுடைய மனோன்மணி சண்முகதாஸ் அவர்களோ ஒரு மதிப்புமிக்க அறிவு களஞ்சியங்கள்.
நிச்சயமா.
அவர்கள் இருந்த சபையில நான் இதை சொல்லி அவர்கள் எல்லோரும் சேர்ந்து தலைமையோடு கதைச்சு இது செய்யத்தான் வேணும் என்று தீர்மானிக்கப்பட்ட ஒரு விடயம். உலகம் அது இந்த முறைக்குரிய ஒரு அங்கீகாரம்.
நிச்சயமாக நிச்சயமா.
அதை கண்டு தமிழக அரசு கூட இதை அங்கீகரிச்சு. உலக தமிழ் வலிக்கிட்டு
இந்த இந்த நேர்காணலை பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு நான் மேலும் இது தொடர்பான விடயங்கள் தொடர்பில் நான் எங்களுடைய ராஜரட்னம் சாரோட கதைக்க இருக்கின்றேன். நாங்கள் ஒரு விடயத்தை நாங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். அதாவது பெரும்பாலான தமிழர்கள் எங்களுடைய தமிழ் தேசிய கடந்த காலத்தில் எங்களுடைய தமிழ் தேசியத்தின் தலைமையின் வழிகாட்டலில் அதன் முன்மொழிவுகளை ஏற்று அதன் வழி நல்க வேண்டும், அதன்படி பயணப்பட வேண்டும் என்ற ஒரு ஆவலுடன் இருப்பவர்கள் ஏனோ அவர்களால் அமுல்படுத்தப்பட்ட அறிமுகப்படுத்தப்பட்ட இவ்வாறான விடயங்களை புறந்தள்ளி ஏதோ ஒரு போக்கில் நாங்கள் சென்று கொண்டு இருக்கின்றோம் என்ற ஒரு கவலை இருக்கின்றது. திட்ட தெளிவாக நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது இந்த படிப்பு, இந்த அந்த படிமுறை கல்வி என்பது எமது தாயகத்தில் அறிமுகப்படுத்தி, தாயகத்தில் உருவாக்கப்பட்டு, தாயகத்தில் இருந்து உருவாக, அங்கு தாயகத்தில் உள்ள கல்வியலாளர்களால் அங்கீகரிக்கப்பட்டு எமது தமிழ் தலைமையால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு உலகம் முழுவதும் இன்று இந்த கல்வி முறைமை அமுல்படுத்தப்பட்டு வருகின்றது சாரினூடாக. இதை இந்த நேர்காணலை பார்ப்பவர்கள் சேர இதை நான் இந்த நேர்காணலின் கீழ் இவர்களை தொடர்பு கொள்ள வேண்டிய இணைய முகவரியாக இருந்தாலும் சரி, தொடர்பு இலக்கமாக இருந்தாலும் சரி, ஏனைய முகவரிகளை இதன் வழியே நான் பதிவு செய்கிறேன். இவர்களை நேரடியாக தொடர்பு கொண்டு இந்த கல்வி முறையை நீங்களும் கல்வி கற்க வேண்டும் என்பது இந்த படையல் வழியினூடாக நான் உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். தொடர்ந்து சார், இது நான் ஏற்கனவே உங்களுக்கு கேட்டுக்கொண்டதற்கு நாங்கள் இந்த உலக நாடு பல்வேறு இடங்களில் இந்த படிமுறை கல்வியை நீங்கள்
இது இன்றைக்கு பிஜியில முழுமையாக தமிழ் அழிந்து விட்டது.
ம்
அங்கு போனேன். இந்திய மத்திய அரசாங்கம் செய்த ஒரு நச்சுத்தனமான வேலை.
ம்
அங்க இருப்பதே தென்னிந்திய சங்கம். தென்னிந்தியர்கள் தான் புலம்பெயர்ந்தவர்கள்.
ம் ம்
அங்கு தமிழ் மக்களும் தெலுங்கு மக்களும் தான் பெரும்பான்மை அந்த மக்கள். அந்த மக்களுக்கு கொண்டு போய் பிஜி அரசாங்கத்தோட பேசி இந்தியர்களுக்கு நாங்கள் இந்திய மொழி படிப்பிக்கிறோம் என்று ஹிந்தி மொழியை படிப்பிக்கிறோம் என்று சொல்லி பள்ளிக்கூடங்களில் அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்டு கற்பிக்கிற ஒரு மொழியாக ஹிந்தி மொழியை இந்திய மத்திய அரசாங்கம் செய்தது. அதே போன்ற முயற்சி மொரீஷியஸில் எடுக்கப்பட்டது. அது முறியடிக்கப்பட்டிருக்கிறது.
ம்
முறியடிக்கப்பட்டதுன்னா தமிழ் செய்யலாம், ஹிந்தியும் செய்யுங்க கொண்டமாய் விட்டாயிட்டாங்க.
ம் ம்
சிங்கப்பூரில் கூட அண்மையில் முயற்சித்தார்கள், அது சரிவரவில்லை அவ்வளவு. மலேசியாவிலும் அந்த பிரிவினைகளை தூண்டி முயற்சித்தார்கள், முடியவில்லை என்றால் அங்கே தமிழ், தெலுங்கு, மலையாளம் இந்த புலம்பெயர் நாளில் இருக்கின்ற தென்னிந்தியர்கள் அத்தனை பேரும் தமிழ் மொழியில் இருந்து பிறந்த மற்ற தங்கள் மொழி என்பதை ஏற்றுக்கொண்டு தமிழ் மொழியை கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். தமிழர்கள் எல்லோருக்கும் தமிழ் தெரியும். அப்ப அதை சிதைக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு அங்கு சாதியம், தெலுங்கு, தமிழ் இவற்றையெல்லாம் அந்த ஒற்றுமையாக வாழுகின்ற அந்த மக்கள் மத்தியிலே
ம். ம். ம்.
சேர்க்கப்பட்டிருக்கிறது. இப்படியான ஒரு நயவஞ்சக கூட்டத்துக்கு இடையில இந்த மொழி தாழ்ந்து கொண்டு போகும் பொழுது நான் தமிழ்நாடு அரசோடு போய் கதைத்த பொழுது அவர்கள் பிஜிக்கு அரசு ஆசிரியர்களை தாரன்னு சொல்லி இன்றைக்கு அயல் நாடுகள் எல்லாவற்றுக்கும் தமிழ் மொழியை கற்பிக்கிறதுக்கு எவ்வளவு ஆசிரியர்கள் வேணுமோ நாங்கள் தாரோம்னு சொல்லி இசை, நடனம், தமிழ் எல்லாம் ஆசிரியர்களை அனுப்புறதுக்கு தமிழ்நாடு அரசு விண்ணப்பங்களே எல்லா நாட்டுக்கும் அனுப்பியிருக்கு, எல்லா அமைப்புகளுக்கும் அனுப்பியிருக்கு.
ம்.
நான் அவர்களிடம் கேட்டு 3 ஆசிரியர்களை பெற்றுக்கொண்டு போய் பிஜியில் அந்த ஆசிரியர்களுக்கு படிமுறை தமிழ் கற்பித்தல் முறையின்படி அவர்களுக்கு அதை கற்பி ஒரு வாரமாக அங்கே இருந்து அவர்களுக்கு பயிற்சி கொடுத்து என்னுடைய புத்தகத்தையும் நான் அனுப்பி வைத்து அவர்கள் இப்பொழுது அங்கு தமிழ் தொடங்கி இருக்கிறார்கள். எங்களோட சில வீடியோ இதுகள் எங்களுடைய கிளிப்பிலும் இருக்குது, பார்க்கலாம். பிஜியில் எப்படி கற்றுக்கொண்டிருக்கிறார்கள் தமிழ் சொல்லி.
ம். ம்.
இந்த நேரத்தில் ஒன்று சொல்ல வேணும், அங்கு போய் ஒரு வித்தியாசமான தமிழனை கண்டேன் ஆளுமை. அதாவது பிஜி மண்ணில் நாங்கள் சென்ற இடமெல்லாம் கோயில் கோயில் கோயிலாக கட்டி கொண்டிருக்கிற வேளையில அங்கே போன சேது குப்புசாமி என்பவர் ஒரு முருகன் கோயில், ஒரு மாரியம்மன் கோயில், அதுக்கு மேல கோயில் கட்டப்படாதுன்னு சொல்லி எங்கும் 21 பிரைமரி ஸ்கூலை, ஆரம்ப கல்வி கல்லூரியை, 5 செகண்டரி ஸ்கூலை,
ம். ம். ம்.
3 யூனிவர்சிட்டியை கட்டியிருக்கிறார்கள்.
பிஜியில்.
பெரிய விஷயம்.
ம்.
இந்த மண்ணில போய் அவர் வந்ததன் பின்பு இந்திய அரசாங்கம் ஹிந்தி எங்க பூத்தி. அப்ப இதை எடுத்து சொல்லி இப்ப அவர்கள் தமிழில் ஆர்வமாக என்ன விடயம் என்றால், இந்த தமிழ் பிள்ளைகள் இலகுவாக படிக்கிறதை கண்டு அதே வகுப்புல இருக்கிற பிஜியன் அந்த நாட்டு பூர்வகுடி பிள்ளைகள் கூட தமிழை இப்ப படிக்கிறார்கள். இவர்களுக்கான புத்தகம் எல்லாவற்றுக்கும் நான் போய் வந்த செலவு எல்லாம் என்னுடைய தனிப்பட்ட செலவிலே தான் நான் செய்து கொண்டிருக்கிறேன். அதே இன்னைக்கெல்லாம் பிஜி கவர்மெண்ட் காசு தருது, இதெல்லாம் தமிழ்நாடுக்கு ஒன்றும் இல்லை.
தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு.
இந்த புத்தகம் அனுப்ப வேணும் அந்த பொழுது இந்த அவர்களுக்கு அங்கே பிஜியில் சங்கத்திட்ட காசு இல்லையன்றார்கள்.
ம்.
சரி, ஒரு பகுதியாக தான் சாருங்க $2000 மாத்திரம் தந்தார்.
ம்.
மீதம் இவர்களுக்கான 800 செட் புத்தகங்கள் போய் அவர்களுக்கு நின்று அவர்களுக்கு பயிற்சி கொடுத்ததெல்லாம் இப்போ வருகின்ற ஏப்ரல் மாதம் அவர்களுடைய அந்த சேது குப்புசாமி அவர்களுடைய 100வது ஆண்டு நினைவு நாள், அதை அந்த சங்கம் அமைத்து 100வது ஆண்டு, அந்த தென்னிந்திய சங்கம் அமைச்ச 100வது ஆண்டு அது பெரிய எழுச்சியாக கொண்டாட இருக்கிறார்கள்.
ம்.
அதுக்கு அழைச்சிருக்கிறார்கள், போக இருக்கிறார். அப்படியாக பிஜி, ஆஸ்திரேலியா,
ம்.
சவுத் ஆப்பிரிக்கா, மொரிஷியஸ், ரியூனியனுக்கு போக போகிறேன்.
ம்.
இந்த இவர் எல்லா நாட்டிலும், நியூசிலாந்து, பகுதி பகுதியாக அங்கங்கே என்னுடைய இந்த திட்டத்துகள். ஆஸ்திரேலியாவில் சிட்டியை தவிர மற்ற இடமெல்லாம் இந்த முறை தான் கற்பித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
நிச்சயமாக.
பிள்ளைகள் விரும்பி பெருமளவு படித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
அங்கே இருந்து இங்கே வாரவர்களுக்கு தெரியும். ஆனால் இதை ஏற்றுக்கொண்டு அப்ப தமிழக அரசு, மலேசிய அரசும் இப்பொழுது இந்த கல்வி திட்டத்தை மாற்றுறதுக்கு எப்படி என்று சொல்லி எடுத்துக்கொண்டிருக்கிறார், முறைப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள்.
ம். முனைப்படுத்தப்பட்டுள்ள.
நிச்சயமாக செய்வார்கள்.
ம். ம். ம்.
மலேசியாவில் ஒரு ப்ரொவின்சில் பயிற்சி சாதனங்களை பார்த்துட்டார்கள். அவர்கள் மிகவும் மகிழ்ச்சி.
இலங்கையில் எவ்வாறு இருக்கிறது? இலங்கையில் ஏதாவது?
இலங்கையில கொண்டு போகலாம் இந்த ஒரு நம்பிக்கையோடு இருக்கிறேன்.
ம். ம்.
அதுக்கு காலம் வர வேணும். பல்வேறு சூழல் இருக்கு. இப்ப நான் போகலாமா இல்லையா என்ன மாதிரி பார்ப்பார்கள் அந்த ஒரு இருக்குது.
நிச்சயமாக.
இங்கே இங்கே புரியன்னு சொல்லி கொண்டிருக்கிறவர்கள் எல்லாம் போகலாம்.
ம். நிச்சயமாக, நிச்சயமாக. அது ஒரு பெரிய ஒரு
நாங்கள் தான் போகலாம்.
அதான் நிச்சயமாக. கனடாவை பொறுத்த மட்டில் வார வாரம் நூல் வெளியீடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஒரு குறிப்பிட்ட வட்டத்திற்குள் குறிப்பிட்ட முகங்கள்லாம் தொடர்ச்சியாக இந்த நிகழ்வுகளில் நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. புதிய புத்தகங்கள் வருகிறது, புதிய வாசகர்கள் வருகிறார்களா என்பதுதான் கேள்விக்குறியாக இருக்கின்றது. உங்களுடைய படிமுறை கல்வி அதற்காக சரியான வழியை சமைக்க வேண்டும் என்பது எங்களுடைய வா. மீண்டும் மற்றொரு நேர்காணல் வழியாக உங்களுடன் இணைந்து கொள்வோம் சார். மிகப்பெரிய நன்றி இந்த நேரத்தில் இந்த உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய நேர்களுக்காக இந்த நேர்காணல் தந்தமைக்கு.
நன்றி. நாங்கள் மீண்டும் பல்வேறு விடயங்கள் சமூகம் சார்ந்த பார்வையும் சிந்தனையும் அதற்காக வாழ்ந்து கொண்டிருப்பதனால், நீண்ட காலமாக சின்ன வயதிலிருந்து வாழ்ந்து கொண்டிருப்பதனால் இருக்கின்றது. பல்வேறு நீண்ட, எனக்கு வயது இப்பொழுது 79வது வயது டிசம்பர் வரப்போது, நீண்ட அரசியல் சமூக பயணத்துக்கூடாக சிறு வயதிலிருந்தே நான் வருகின்றேன். நான் பல்வேறு அரசியலில் ஈடுபட்டவன், அரசுகளோடு ஒத்துழைச்சு வேலை செய்தவன், முரண்பட்டு வேலை செய்தவன், உலகம் முழுக்க போனவன், ஒவ்வொரு பல்வேறு நிறுவனங்களை நிறுவி தமிழர்களுக்காக செய்தால், இதெல்லாம் இதற்கு கூடாக பயணிக்கும் போது நான் பெற்ற அனுபவங்கள் நிறைய இருக்கின்றது.
நிச்சயமாக கதைக்க வேண்டும்.
அது சம்பந்த அதுகள் எல்லாம் பேசக்கூடியவைதான். அது எங்களுக்காக இல்லை, அந்த சமூகத்தினுடைய கண்ணோட்டத்தை சிந்தனையை நாங்கள் திருப்ப வேண்டிய ஒரு நிலையில் இருக்கின்றோம்.
நிச்சயமாக.
அது முக்கியம் என்பதற்காக நிச்சயமாக நேரம் கிடைக்கும் பொழுது நாங்கள் மீண்டும் சந்திப்போம்.
நன்றி சார். நன்றி, வணக்கம் சார்.
நன்றி.